என் அன்பு tamil சொந்தங்களே, mooligai Pasarai சேனல் உங்களை தொடர்பு பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நல்லதொரு வாய்ப்பை கொடுத்த எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி நான் பாரம்பரிய சித்த மருத்துவர் ஆனந்தபாபு பேசுகிறேன். எனக்கு அன்பான tamil சொந்தங்களே, அந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்து பார்க்கும்போது சரும நோய் நிறைய வருதுன்னு சொல்லி பார்க்குறோம். குறிப்பாக வந்து தோல் நோய்களில் நிறைய வகைகள் இருக்குது. அது ரொம்ப கொடுமையான ஒரு தோல் நோய் பார்க்கும் பொழுது பெண் புள்ளி அல்லது கரும்புள்ளி தோல் நோய், சோரியாசிஸ், இது மூணுமே வந்து ஒரு அவஸ்தைக்குள்ளே எவ்வளோ மருந்து எடுத்தாலும் நீண்ட நாள் குணமாகாத நோயாக இன்றைக்கி இருக்குன்னு சொல்லி பார்க்குறோம். அடுத்து எக்ஸிமா, படர் தாமரை, அரிப்பு, வேர்க்கூறுன்னு சொல்லிட்டு நிறைய இருக்குது. கரும்புள்ளி அதாவது கிரந்தி நோயின்னு சொல்லுவாங்க, வெண்கிருந்தி, அரிக்கிருந்தி, பொறிக்கிருந்தின்னு அது ஒரு 6-7 வகைகள் இருக்குது. இப்போ இதுக்கு பார்க்கும் பொழுது நிறைய உள்ளுக்கு மருந்து எடுக்கும் பொழுது குறிப்பாக தோல் நோய்க்கு மருந்து முக்கியமான மருந்து பார்க்கும் பொழுது ரத்தத்தை சுத்தப்படுத்தணும். அதாவது ரத்தத்தில் நம்ம சாப்பிட்ட உணவு முறைகள், நம்ம குடித்த தண்ணி, நம்ம காற்றுல சுவாசித்த அந்த காற்று மூலியமாக போகக்கூடிய டாக்ஸின், இதன் மூலயமா ரத்தம் என்ன பண்ணுதுன்னா அது மாசடைஞ்சு டாக்ஸின் ஆகி அந்த தோல் நோய்களை வரிசையாக வருதுன்னு சொல்லி பார்க்குறோம். நம்ம வாழக்கூடிய சுற்றுப்புற சூழ்நிலை சுத்தமாக இல்லை, ரொம்ப வந்து இதாக இருக்குது, ஒரு அது சுகாதாரமானது. நம்மளே வந்து ஒரு நாளைக்கு 2 தடவை, அதாவது 2 நாளைக்கு ஒரு தடவை குளிக்கிறது, பேதி குடிக்காமல் இருக்கிறதுனாலையும் ரத்தம் மாசடைஞ்சு என்ன ஆகுதுன்னா அந்த skin ப்ராப்ளம் வருது. குறிப்பாக நிறைய பேருக்கு மூஞ்சில் உடம்பெல்லாம் அப்படியே கருப்பு கருப்பாக இருக்கும், அல்லது வெண்புள்ளி நோய் வரும் இன்றைக்கி பார்க்க சொல்லி பார்க்குறோம், சோரியாசிஸ் நோய் வரும். இதுக்கு வந்து பார்க்கும்பொழுது முதல்ல வந்து பேதிக்கு சாப்பிட்டு உள்ளுக்கு எடுக்கிற மருந்து தான் தோல் நோய்க்கு 80% முக்கியமான மருந்து. அப்போ வெளிப்புற தடவுற தோல் நோய் வந்து பார்க்கும்பொழுது என்ன நோய்க்கு நம்ம மருந்து கொடுக்குறோம், உள்ளுக்கு கொடுக்கக்கூடிய மருந்து கூட இது ஆக்ட் ஆகணும். அதாவது இணைஞ்சு வேலை செய்கிற மாதிரி தோல் நோய்க்கு மருந்து கொடுக்க எண்ணெய் வெளியில் பூசணும். எல்லா எண்ணெயும் நம்ம பூசும்போது என்ன ஆகுன்னா சில கிருமிகள் என்ன வெளியில் வராமல் அது உள்ளுக்குள்ளேயே இருக்கிறனால என்ன ஆகுதுன்னா தோல் நோய் குணமாகாமல் லேட் ஆகிட்டே இருக்குன்னு சொல்லி பார்க்குறோம். இதுக்கு மிக அற்புதமான சித்தர்கள் சொன்ன சில மூலிகைகள் நம்முடைய அனுபவ முறைகளில் மஞ்சள் நத்தி மடக்கு தைலம்னு சொல்லுவாங்க. அதாவது மஞ்சள் நத்தினா நம்ம பார்த்துருப்போம் நுணா, நுணா மரத்தை தான் மஞ்சள் நத்தின்னு சொல்லுவாங்க. அது கூட இன்னும் ஒரு 4 மூலிகைகள், அந்த மூலிகைகளுடைய சாறு எடுத்து குறிப்பாக மரச்சக்க ஆட்டில் சுத்தமான நல்லெண்ணெய் 1 லிட்டர் எடுத்தோமா, நான் சொன்ன அந்த 5 மூலிகைகள், அந்த 5 மூலிகைகளையும் ஒவ்வொன்றிலையும் 200 ml 200 ml எடுத்து 1 லிட்டர், அதாவது எண்ணெய் 1 லிட்டர்னால் இந்த மூலிகை சாறுகள் 1 லிட்டர் போட்டு என்ன பண்ணணும்னா அதை வந்து மிதமான சூடில், ரொம்ப சூடில் வச்சு பண்ணிங்கன்னா எண்ணெய் முறிஞ்சு போயிடும், 1% கூட வேலை செய்யாது. மிதமான சூட்டில் என்ன பண்ணணும்னா இந்த எண்ணெயை அந்த நல்லெண்ணெயை ஊற்றி நான் சொன்ன இந்த 5 மூலிகை சாறுகளை ஊற்றி அதை நீர் சத்து போகிற வரலும் சுண்டணும். அப்போ கண்டிப்பாக டைம் எடுக்குன்னு சொல்லி பார்க்கணும். இது ஒரு முறை காய்ச்சணும், இது ஒரு முறை காய்ச்சி தரையில் இந்த மாதிரி 7 முறை மடக்கி காய்ச்சணும். மீண்டும் அதே மூலிகை சாறு இந்த காய்ச்சின எண்ணெயிலேயே மிதமான சூட்டில் பண்ணும்போது 7 முறை மடக்கி காய்ச்சிய மஞ்சள் நத்தி மடக்கு தைலம். இதோட பலன் என்னன்னு சொல்லி பார்க்கும் பொழுது தோல் அலர்ஜிக்கு மிக அற்புதமாக குணமாகும் சொல்லி பார்க்குறோம். சோரியாசிஸு, எக்ஸிமா, பற்று, படை அப்படி போன்ற நோய்களுக்கு இது தொடர்ந்து பயன்படுத்திட்டு வரலாம். என்னோடய அனுபவத்தில் வெட்டை சூடு பிரச்சனையினால் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அவர்களுடைய அந்தரங்க உறுப்பில் ஆண்குறி பெண்குறியில் வரக்கூடிய புண்ணு, எரிச்சல், நமிச்சல், அரிப்பை வந்து இது அற்புதமாக குணமாக்குன்னு சொல்லி பார்க்குறோம். எப்படிப்பட்ட அரிக்கிறந்து அதாவது வெண்தேமல், செந்தேமல், கருந்தேமல் அப்படி கருப்பு கருப்பாக உடம்புல இருக்குதுன்ற போது நீங்கள் உள்ளுக்கு கண்டிப்பாக மருந்து எடுத்துக்கிட்டு அதுக்கு தகுந்தது போல் இந்த தைலத்தை மேலுக்கு தடவிட்டு வரும் பொழுது 3-4 மாதத்தில் அற்புதமாக குணமாக்கலாம்னு சொல்லி பார்க்கலாம். எப்பயுமே தோல் நோய்க்கு மருந்து எடுக்கும் பொழுது வேதிக்கு சாப்பிட்றது நல்லது. உணவில் கண்டிப்பாக அசைவ உணவை தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா அப்போ தான் விரைவாக குணமடைன்னு சொல்லி பார்க்குறோம். அதே சமயத்தில் காய்கறிகள்லையும் சில தள்ளுபடியான உணவுகள் இருக்குது. அதை நீங்கள் வந்து உங்கள் ஊர் சித்த மருத்துவரை கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சொல்லுவாங்க. அந்த உணவுகளை தவிர்த்துட்டு பத்தியம் இல்லாமல் தோல் நோயை குணமாக்கவே முடியாதுங்க, அது உறுதி. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ லட்ச ரூபாய்க்கு மருந்து சாப்பிட்டாலும் சரி, இல்லை இல்லை இதெல்லாம் நான் தவிர்க்க முடியாது, நான் சாப்பிட்டே ஆக முடியும், இது எப்படி தவிர்க்கிறதுன்னு நினச்சிங்கன்னா என்றைக்குமே தோல் நோய் குணமாகுதுன்னு சொல்லி பார்க்குறோம். ஒரு கால் குணமானா கூட நீங்கள் நவீன மருத்துவம் எடுத்து மருந்து எடுத்து குணமானா கூட கொஞ்ச நாள் கழித்து மீண்டும் 2 மடங்கு வேகமாக வரும். அப்போ தோல் நோய்க்கு நம்ம மருந்து எடுக்கும் பொழுது பேதிக்கு சாப்பிட்டு பத்தியத்தோடு மருந்து எடுக்கும் பொழுது கண்டிப்பாக குணமாகும். அதுக்கு மிக சிறந்த பலனளிக்கக்கூடியது தான் இந்த மஞ்சனத்தி மடக்கு தைலம்னு சொல்லி பார்க்குறது. முக்கியமாக தோல் நோய்க்கு வந்தவங்க கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னு பார்க்கும்பொழுது அதிகமாக பதட்டமாகக்கூடாது, டென்ஷன் ஆகக்கூடாது. ஏன்னா அப்படி பதட்டமும் டென்ஷன் ஆகும்போது தோல் நோய்க்கே உண்டான எதிர்ப்பு சக்தி உடம்புல குறையும் பொழுது கண்டிப்பாக அவங்க நல்ல சில லேடிஸ் பாருங்களேன், எல்லா விதத்துலையுமே ரொம்ப கரெக்டாக இருப்பாங்க உணவு விஷயத்தில், வாழ்க்கை முறையிலலாம். ஆனால் அதிகமாக பதட்டம் டென்ஷன் ஆகும்போது அவங்களுக்கு ஏதாவது ஒரு மங்கு, ஏதாவது ஒரு தோல் நோய் அவங்க உடம்புல இருக்கும். என்ன காரணம்னா அவங்க பதட்டமாகுது, டென்ஷன் ஆகுறதுனால தான். இதை தவிர்த்துட்டாவே போகிறோம். எளிமையாக ஒரு 3லேருந்து 4 மாதம், அதிகபட்சம் 6 மாதத்துக்குள்ளார எந்தவித தோல் நோயில் இருந்தாலும் நீங்கள் பத்தியத்தோடு இந்த மருந்து உள்ளு மருந்தும் வெளிப்புற தைலம் எடுத்துக்கொள்ளும் பொழுது முற்றிலும் குணமாகலாம்னு சொல்லி பார்க்குறோம். எனக்கு அன்பான tamil சொந்தங்களே, தோல் அப்படிங்கிறது நம்முடைய உடம்புக்கு மிக பாதுகாப்பு கவசம். அந்த தோலை நம்ம கவனமாக பார்த்துக்கிட்டா தான் நம்ம தோல் நோயிலிருந்து நம்ம வெளிவர முடியும், நம்ம ஆரோக்கியமாகவும் அழகாகவும் இருக்க முடியும். எனக்கு அன்பான tamil சொந்தங்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபேஸ்புக் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.